Chennai விமான நிலையத்தில் தங்க கடத்தல், கைதாகும் Annamalai, பேரதிர்ச்சியில் modi. அதாவது சென்னை விமான நிலையத்தில் சமீப காலமாக தங்கம் கடத்தப்படும் செயல்கள் மிக அதிகளவில் நடைபெற்று வருகிறது. சென்னை சர்வதேச விமான நிலைய புறப்பாடு பகுதியில் பரிசு பொருட்கள் மற்றும் பொம்மைகள் விற்பனை செய்யும் கடைகளில் கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் சபீர் அலி மற்றும் பிரித்வி ஆகியோர் இணைந்து கடந்த 2 மாதங்களாக நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் பல லட்ச ரூபாய் முதலீடு செய்து இந்திய விமான நிலைய ஆணையத்தின் அனுமதியை பாஜகவின் தொடர்பின் காரணமாக பெற்று அதில் 7 பேரை பணிக்கு அமர்த்தி அவர்களுக்கு விமான நிலையத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வருவதற்கான சிறப்பு அனுமதியுடன் PCAS பாஸ்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாடுகளில் இருந்து வரும் டிரான்சிட் பயணிகள் சிலர் கடத்தி கொண்டு வரும் தங்கத்தை விமான நிலைய பாதுகாப்பு பகுதியில் உள்ள கழிவறையில் மறைத்து வைத்துவிட்டு சபீர் அலிக்கு தகவல் கொடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். அப்போது சபீர் அலி தனது கடையில் உள்ள ஊழியர்களை அனுப்பி அந்த தங்கத்தை ஊழியர்களின் உள்ளாடைக்குள் அல்லது உடலின் பின் பகுதிக்குள் மறைத்து வைத்து வெளியில் கொண்டு வந்து கடத்தல் கும்பலிடம் கொடுத்து அனுப்பிவிடுவார்கள். இவ்வாறாக கடந்த 2 மாதங்களாக இந்த கடத்தல் தொழில் சென்னை விமான நிலையத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விமான நிலைய தங்க கடத்தலில் சம்பந்தப்பட்ட சபீர் அலி மற்றும் தமிழக பாஜகவில் மாணவரணியில் பதவி வகித்து வரும் பிரித்வி ஆகியோர் பாஜக தலைவர்கள் பிரதமர் modi, Nirmala Sitharaman, JP Nadda, Annamalai ஆகியோருடன் இணைந்து எடுத்த புகைப்படங்கள் நாளேடுகளில் வெளிவந்துள்ளன. அது மட்டுமில்லாமல் 167 கோடி ரூபாய் சுங்கச்சாவடியில் சிக்கியுள்ளது. இதில் தொடர்புடைய நபருடன் பிரதமர் modi, ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், Annamalai மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் இருப்பது போன்ற புகைப்படங்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்து Annamalai ஏன் வாய் திறக்கவில்லை? கடத்தல் குற்றவாளியுடன் modi க்கு தொடர்பு இருக்கிறது என்று நாங்கள் சொல்லலாமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த கடத்தல் வழக்கு தொடர்பாக பாஜகவின் முக்கிய புள்ளிகள் கைதாக வாய்ப்பிருப்பதாகவும் அநேகமாக இது தொடர்பாக Annamalai அவர்களை கூட கைது செய்து விசாரணை நடத்த அதிக வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் 267 கிலோ தங்கம் கடத்தல் செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 167 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் Annamalai பதிலளிக்க வேண்டும். இல்லை என்றால் பாஜகவின் முக்கிய புள்ளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்படுவார்கள் என்ற எச்சரிக்கையும் விடப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.